நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Kalyan. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, பட்டா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். பட்டா என்றால் என்ன, சிட்டா என்றால் என்ன, பட்டாவில் எத்தனை வகைகள் உள்ளது, இந்த மாதிரியான விவரங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். ஏன் திடீர்னு நம்ம பட்டா அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி எல்லாமே அரசு வழங்கக்கூடிய மானிய கடன் திட்டங்களை பற்றியும், அரசு வழங்கக்கூடிய திட்டங்களை பற்றியும், அரசு அறிவிப்பு செய்யக்கூடிய நலத்திட்டங்களை பற்றி தான் நம்ம வந்து பேசிட்டு இருந்தோம். நம்ம கிட்ட பேசி நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்ட நண்பர்களும் சரி, நம்ம கிட்ட பேசி கமெண்ட்ல பதிவு செய்து கேட்ட நண்பர்களும் சரி, பட்டா சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான, நில உரிமை, பத்திரப்பதிவு, இது மாதிரியான அரசினுடைய அனைத்து திட்டங்களை பற்றியும் அனைத்து தரவுகளை பற்றியும் உங்களுக்கு தெரிந்தா நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட பேசினாங்க. அந்த நண்பர்களுக்காகவே நம்ம வந்து இந்த பதிவுகளை வந்து செய்கிறோம். தொடர்ச்சியா வந்து இது மாதிரி அரசு வழங்கக்கூடிய மானிய கடன் திட்டங்களாக இருந்தாலும் சரி, இது மாதிரியான பட்டாக்கள் நில உடைமை சான்று விவரங்களாக இருந்தாலும் சரி, வருவாய்த்துறையினால் வழங்கக்கூடிய நில உடைமை சான்றுகள் பற்றியும் சரி, பல்வேறு நம்ம நிலங்கள் குறித்த விவரங்களை வந்து நம்ம பட்டியலிட்டோம். அரசின் மற்ற திட்டங்கள் குறித்தும் நம்ம வந்து பேசலாம் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்து இந்த மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து முன்னோட்டமாக இந்த பட்டா அப்படிங்கிற ஒரு வீடியோவை நான் வெளியிடுறேன். இதில் வந்து உங்களுக்கு நிறை குறைகள் இருந்தாலும் சரி, ஏதேனும் விவரங்கள் பற்றி சேகரிக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இது மாதிரியான வீடியோக்களை நம்ம பதிவு பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறதுக்கு கூட நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் பதிவு செய்யுங்க நண்பர்களே. இப்போ பட்டா அப்படின்னா என்ன? பட்டா என்பது ஒரு நபருக்கோ அல்லது பல நபர்களுக்கோ சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை, இந்த நிலம் வந்து எங்களுக்கு உரியது, என்னுடையது என்பதை நிரூபிக்கிறது சட்ட ரீதியாக நிரூபணம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆவணம் தான் பட்டா. இந்த பட்டா வந்து தனி நபர் பெயரிலோ அல்லது கூட்டாக பலரது பெயரிலோ இருக்கும். வருவாய்த்துறை ஆவணங்களின் மூலமாகத்தான் வந்து பராமரிப்பு செய்யப்படுகின்றது. இந்த பட்டாவில் வந்து பல்வேறு வகையான பட்டாக்கள் இருக்கிறது. எந்தெந்த பட்டாக்கள் வந்து என்னென்ன மாதிரியான ஒரு நடைமுறையை கொண்டு இருக்கும், அந்த நடைமுறையை வந்து எந்த மாதிரியானதுல பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த வீடியோல நம்ம பேச போறோம். பட்டாவில் வந்து பல வகைகள் இருந்தாலும் மக்கள் குடியிருப்பு அப்படிங்கிறது ஒரு குடியிருப்பு பகுதிக்கு ஒரு பட்டாவினுடைய பெயர் இருக்கிறது. விவசாயம் செய்யக்கூடிய நிலங்களுக்கு ஒரு பட்டாவின் பெயர் இருக்கிறது. அரசு இலவசமாக வழங்கக்கூடிய நிலங்களுக்கு இலவச பட்டாக்களுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அந்த மாதிரியான பட்டாவில் இத்தனை வகைகள் இருக்கிறதா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் பல்வேறு பட்டாக்கள் வந்து இருக்கின்றது. அந்த பட்டாக்களை எல்லாம் நாம் வந்து எப்படி பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும், அதுக்கான முழுமையான அந்த பட்டா என்ன, ஒரு பட்டா இப்போ ஒரு உதாரணமாக வந்து தோராய பட்டா அப்படின்னா அந்த தோராய பட்டா வந்து எப்படியானது, அந்த தோராய பட்டாவை நாம் எப்படி பயன்படுத்த முடியும், என்ன என்ன மாதிரியான பயன்பாட்டிற்கு அது பயன்படும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இதில் வந்து விளக்கமாக சொல்லலாம். நான் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். சிட்டா, சிட்டான்னு சொல்கிறோம். சிட்டா வந்து அரசுக்கு பட்டா என்பதும் சிட்டா என்பதும் வேறு வேறு. பட்டா என்பது அரசு ஆவணங்களில் கைகளால் எழுதப்பட்டதும் பட்டாக்கள் இருக்கிறது, ஆன்லைன் முறையிலையும் பட்டாக்கள் இருக்கிறது. அதே மாதிரி சிட்டா வந்து ஆன்லைன் முறையிலும் இருக்கிறது. கை சிட்டா என்பது பழைய முறை சிட்டா, அந்த சிட்டாவும் இருக்கிறது. சிட்டா என்பதும் பட்டா என்பதும் வேறு. சிட்டா என்பதில் வந்து அரசுக்கு நீங்க செலுத்தக்கூடிய அந்த வரி, அந்த வரியினுடைய முழுமையான விவரங்களும் எவ்வளவு பரப்பளவு இருக்கிறது, என்ன மாதிரியான விவசாயங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்டு வைத்திருக்கக்கூடியது பேர் தான் சிட்டா. இப்போ நம்ம என்னென்ன பட்டாக்கள் இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒன்று மேனுவல் பட்டா, இரண்டு கூட்டு பட்டா, மூன்று தனி பட்டா, நான்கு பி மெமோ பட்டா, ஐந்து ஐந்து டி பட்டா, ஆறு டி கே டி பட்டா, ஏழு எஃப் பட்டா, எட்டு டூ சி பட்டா. நம்ம வந்து தூசி பட்டான்னு சொல்லுவோம். அந்த டூ சி பட்டாவை தான் நம்ம வந்து தூசி பட்டான்னு சொல்றோம். ஒன்பது யூடிஆர் பட்டா, பத்து டிஎஸ்எல்ஆர் பட்டா, பத்து தூய பட்டா, பதினொன்று தோராய பட்டா, பனிரெண்டு நத்தம் நிலவரி பட்டா. அடுத்து கண்டிஷன் பட்டா. அது ஏடி வெல்ஃபேர் கண்டிஷன் பட்டாவாக இருந்தாலும் சரி, பிசி வெல்ஃபேர் கண்டிஷன் பட்டாவாக இருந்தாலும் சரி, கண்டிஷன் பட்டா ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகளோடு வழங்கப்படக்கூடிய பட்டா. அடுத்து நில ஒப்படை பட்டா. இது மாதிரியான பட்டா வகைகள் வந்து இப்போ நம்ம பார்த்திருக்கோம். இந்த பட்டா வகைகளில் இந்த ஒவ்வொரு பட்டாவினுடைய பெயர்களும் சொல்லியிருக்கோம். இந்த பெயர்கள் ஒவ்வொரு பட்டாவையும் வந்து நம்ம எந்த மாதிரி வந்து பயன்படுத்த முடியும், இந்த பட்டாவினால் வந்து நம்மளுக்கு என்ன மாதிரியான பயன்கள், இந்த பட்டாவை எப்படி வந்து நம்ம பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதை பற்றியும் முழுசா தெரிஞ்சுக்கிடுவோம். அந்த பட்டாக்களுடைய முழுமையான விளக்கங்களை தெரிஞ்சுக்கிடுவோம். பெயரை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த பட்டாவிற்குரிய முழுமையான விளக்கங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். முதல்ல மேனுவல் பட்டா. இது மேனுவல் பட்டா அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய பூர்வீகமாக நிலத்தை வந்து நம்மளுடைய தாத்தன் பாட்டன் பாட்டி அந்த மூதாதையர்கள் வரைக்கும் முன்னோர்கள் வரைக்கும் பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த பட்டாவிற்கு பெயர் வந்து மேனுவல் பட்டா. அந்த பட்டா வந்து அந்த முதன் முதலாக யார் வந்து அந்த நிலத்தின் உரிமையாளரோ அந்த அவருடைய பெயரில் மட்டுமே இருக்கும். அவர்களுடைய வாரிசுகள் பெயரை சேர்த்திருக்க மாட்டாங்க. அவர்களுடைய அந்த நிலங்கள் வந்து விற்பனையோ கிரையமோ மாறுதல் செய்திருந்தால் கூட அந்த பெயர் வந்து அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்க மாட்டாது. இந்த மேனுவல் பட்டா என்பது அந்த பூர்வீகமாக அந்த நிலத்தின் உரிமையாளர் முதல் முதலாக யாரோ அவரோ அவருடைய பெயரிலேயே கடைசி வரைக்கும் இருக்கக்கூடியதுதான் அந்த மேனுவல் பட்டா. அடுத்து கூட்டுப்பட்டா. கூட்டுப்பட்டா என்பது நமக்கு ஏற்கனவே ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் கூட, கூட்டுப்பட்டா என்பது ஒரு நபரோ அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட நபர்கள் பெயரில் ஒரு சொத்து இருக்கிறது என்றால் அவர்களுடைய அனைவரது பெயரையும் கூட்டாக சேர்த்து அந்த பட்டாவை வைத்திருப்பார்கள். அதுதான் கூட்டுப்பட்டான்னு சொல்லுவோம். கூட்டுப்பட்டா என்பது உறவினர்கள் இப்போ அந்த வம்சாவளியோ அந்த உறவினர்கள் மட்டுமே இருக்கணுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்படியும் கிடையாது. கூட்டுப்பட்டா என்பது யார் வேண்டுமானாலும் ஒருவர் பந்து அந்த பகுதியை பிரித்து கிரயம் வாங்கியிருப்பார், மாற்று சமூகத்தை சார்ந்தவராக இருப்பார், மாற்று மதத்தை சார்ந்தவராக இருப்பார். அனைவரும் சேர்ந்தே ஒரு கூட்டுப்பட்டாவில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுதான் வந்து கூட்டுப்பட்டான்னு சொல்லுவாங்க. ஒரு நபரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களோ வந்து ஒரு நிலத்திற்கு உரிமையாளர்கள் என்று சொல்லக்கூடிய ஆவணம் தான் வந்து கூட்டுப்பட்டா அப்படின்னு சொல்றோம். தனிப்பட்டா. தனிப்பட்டாங்கிறது வந்து இண்டிவிஜுவல் பட்டா. இண்டிவிஜுவல் பட்டா அப்படின்னா உங்களுடைய பெயரில் அந்த உங்களுக்கு சொந்தமான நிலம் உங்களது ஒருவரது பெயரில் மட்டும்தான் இருக்கும். அந்த ஒருவரே நிலத்தை விற்கவோ வாங்கவோ என்ன செய்ய முடியுமோ அந்த நிலத்தை மேம்பாடு செய்வதற்கோ யாருடைய அனுமதியும் இல்லாமல் தனி நபராக அனைத்து அரசு ஆவணங்களிலும் அதை வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்படிப்பட்ட தனி நபரில் பெயரில் இருக்கக்கூடிய பட்டாவிற்கு பெயர் தான் தனிப்பட்டா. இந்த தனிப்பட்டாவில் சர்வே நம்பர், அந்த இடத்தின் அளவு, அந்த இடத்திற்கு அரசிற்கு தீர்வை எவ்வளவு செலுத்தி இருக்கிறார்கள், அந்த நிலத்தினுடைய வரைபடம் உள்ளிட்ட எல்லாமே வந்து தனிநபரது பெயரிலேயே இருக்கும். இது வந்து முற்றிலும் வந்து வில்லங்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வகையான தனிப்பட்டா. இது ஒரு வில்லங்கம் அதிகப்படியாக வில்லங்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய பட்டா தான் வந்து தனிப்பட்டான்னு சொல்லுவோம். அதற்கு அடுத்து பி மெமோ பட்டா. பி மெமோ பட்டா அப்படின்னா என்ன அப்படின்னா, அரசுக்கு சொந்தமான நிலங்களை வந்து அரசு தரிசுன்னு சொல்லுவாங்க. அரசு தரிசை வந்து விவசாயம் செய்து வருபவர்களுக்கு வந்து ஒரு பி மெமோ பட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பி மெமோ வழங்குவாங்க. அந்த பி மெமோவை வந்து பட்டான்னு சொல்ல முடியாது, அது ஒரு வகையான ரசீது. அரசுக்கு நீங்க செலுத்தக்கூடிய அந்த வரிக்கு ஏற்ப, வரிக்கு தகுந்த மாதிரி ஒரு ரசீதை வழங்குவார்கள். இப்போ இருக்கக்கூடிய காலத்துல பி மெமோ புதுசா போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தே வந்து பி மெமோ புதுசா போடுறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே பி மெமோ போட்டு வச்சிருக்கிறவங்கெல்லாம் அந்த பி மெமோவை பயன்படுத்தி புதிய பட்டாக்களை வந்து சொந்த நிலமாக பட்டாக்களை வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்ட போது இந்த மாதிரி வந்து பி மெமோ வந்து புதிய பி மெமோக்கள் பதியப்பட மாட்டாது, அரசுக்கு நிலம் தேவைப்படுகிறது அப்படின்றனால பி மெமோ பதிவு செய்ய முடியாம இருக்கு. இப்போ பி மெமோ பட்டா அப்படின்னா அரசுக்கு சொந்தமான நிலத்தில் நீங்கள் விவசாயம் செய்திருந்தாலோ அல்லது அதை அனுபவம் செய்து வந்திருந்தாலோ அதற்கு வழங்கக்கூடிய ஒரு ரசீதிற்கு பெயர் தான் பி மெமோ ரசீது. அதை வந்து பி மெமோ பட்டான்னு சொல்லுவாங்க.